ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வார்த்தையில் விடுதலை நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திக்க கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல நேரத்திற்காக கர்த்தருக்கு நான் நன்றியை ஏறெடுக்கிறேன். விசேஷித்த விதமாக நாம் ஒவ்வொருவரோடும் இந்த நாளிலே கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் பேசுவாராக. லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிறது, சகேயுவே நீ சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும், நான் உன் வீட்டில் தங்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து இயேசு சொல்லுகிறார், நான் உன் வீட்டில் தங்க வேண்டும், நான் உன் வீட்டில் தங்க வேண்டும். இந்த வார்த்தையை சகேயுவை பார்த்து சொல்ல காரணம் என்ன? வேத வசனம் சொல்லுகிறது, மேலே குறிப்பிட்டிருக்கிற வசனத்திலே லூக்கா 19:3, இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க வகை தேடினான். சகேயு இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க வகை தேடினான். அவர் செய்த அற்புதங்களை கேள்விப்பட்டிருக்கிறான். இயேசு குருடர்களுக்கு பார்வையை கொடுக்கிறார், சப்பானிகளை நடக்க வைக்கிறார், மரித்தவர்களை உயிரோடு எழுப்புகிறார், குஷ்டரோகிகளை கர்த்தர் தொட்டு சொஸ்தமாக்குகிறார் இப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறார். அந்த கேள்விப்பட்டிருக்கிற அதன் நிமித்தமாக இயேசுவை நான் கட்டாயமாய் நான் பார்க்க வேண்டும், இயேசுவை நான் சந்திக்க வேண்டும், இயேசுவோடு நான் பேச வேண்டும். அவர் எப்படி இருக்கிறாரோ எனக்கு தெரியாது, அவர் எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க அவன் வகை தேடினான். இன்னைக்கு உங்களை பார்த்து ஆவியானவர் சொல்லுகிறார், இயேசு சொல்லுகிறார், உங்கள் அருகில் வந்திருக்கிற பரம தகப்பன் சொல்லுகிறார், உன் வீட்டில் நான் தங்க வேண்டும். நீங்க சொல்லலாம், என் வீட்டில் எப்படி தங்க முடியும், அவரால் எப்படி ஏன் தங்க முடியும், நானே ஒரு குடிகாரனா இருக்கிறேனே, நானே சிகரெட் அடிக்கிறவனா இருக்கிறேனே, நானே கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக்கப்பட்டிருக்கிறேனே, இயேசு என் வீட்டில் வந்து எப்படி தங்குவார்? இப்படிப்பட்ட பாவங்களை செய்கிற என்னுடைய வீட்டில் வந்து எப்படி தங்குவார்? ஒன்றே ஒன்று, இந்த ராத்திரி வேளையில நீங்க செய்து வருகிற ஒவ்வொரு பாவத்தையும் நீங்க தூக்கி எறிந்து விட்டு, இயேசுவே நீர் என் வீட்டிற்குள் வாரும், என் வீட்டிற்குள் வந்து தங்கும், என் வீட்டில் நான் உமக்கு நான் இடம் கொடுக்கிறேன் என்று நீங்கள் ஆவலாய் வாஞ்சிக்கும் போது, ஆவலாய் நீங்கள் கூப்பிடும் போது இயேசு உங்கள் வீட்டுக்குள் வருவார், உங்கள் இருதயத்துக்குள் வருவார், உங்கள் வீட்டுக்குள் வருவார். இயேசு வந்தால் போதும் உங்க வீட்டில் சந்தோஷம். இயேசு வந்தால் போதும் உங்க வீட்டில் அமைதி. இயேசு வந்தால் போதும் சீறிக்கொண்டிருக்கிற புயல் அமைதலாகும். இயேசு வந்தால் போதும் சீறிக்கொண்டிருக்கிற கடல் அமைதலாகும். நீ இயேசு வந்தால் போதும் பெருங்காற்று அமைதலாகும். எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அவர் வந்தால் போதும் அந்த சூழ்நிலைகள் எல்லாம் தலைகீழாய் மாறிவிடும், தலைகீழாய் மாறிவிடும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து தான் இயேசு சொல்லுகிறார், உன் வீட்டுக்குள் நான் வந்து தங்க வேண்டும், உன் வீட்டுக்குள் நான் வந்து தங்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். உடனே நீங்க கூப்பிடுங்க, இயேசுவே என் வீட்டிற்குள் வாரும், இயேசுவே என் வீட்டிற்குள் வாரும். வேதம் வசனம் சொல்லுகிறது, இயேசு வீட்டுக்குள் வந்தால் இழந்து போனதை திரும்ப தருவார், இழந்து போனதை திரும்ப தருவார். வேத வசனம் சொல்லுகிறது, லூக்கா 19ஆம் அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறது, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார், வந்திருக்கிறார். சிலர் அபிஷேகத்தை இழந்திருக்கிறீங்க, அதை மீண்டும் திரும்ப தருவா. சிலர் ரட்சிப்பையே இழந்திருக்கிறீங்க, இயேசு திரும்ப தருவார். பாவ வாழ்க்கைக்கு நேராக உங்களுடைய இருதயத்தை திருப்பி இருக்கிறீங்க. நீங்க இந்த நிமிஷத்துல அந்த பாவ வாழ்க்கையை தூக்கி எறிந்து விட்டு, இயேசுவே என் இருதயத்துக்குள் வாரும், என் வீட்டுக்குள் வாரும் என்று நீங்கள் கூப்பிடும்போது இயேசு உங்கள் வீட்டுக்குள் வருவார். உங்க வீட்டுக்குள் வந்து உங்களுக்கு சமாதானத்தை தருவார், சந்தோஷத்தை தருவார். இயேசு சொல்லுகிறார், உலகம் கொடுக்கிற சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். சீரியல் பார்க்கும்போது அரை மணி நேரம் சந்தோஷமா இருக்கும், அந்த சந்தோஷம் பறி போய்விடும். ஒரு படம் பார்க்கும்போது 3 மணி நேரம் சந்தோஷமா இருக்கும், அடுத்து அந்த படம் பார்த்து முடித்த உடனே சந்தோஷம் எல்லாம் போய்விடும். இது எல்லாம் உலகம் கொடுக்கிற சமாதானம். ஆனால் இயேசு சொல்லுகிறார், இப்படிப்பட்ட நிரந்தரம் இல்லாத சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறதில்லை. நான் கொடுக்கிற சமாதானம் எப்படிப்பட்டதென்றால் நிரந்தரமானது. நான் கொடுக்கிற சமாதானம் நித்தியமானது. நான் கொடுக்கிற சமாதானம் அழியாதது. என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு தர விரும்புகிறேன். பிள்ளைகள் நிமித்தமாய் சமாதானத்தை இழந்திருக்கிறீர்களா? இப்பொழுதே அந்த சமாதானத்தை திரும்ப தரும்படியாய் உங்க வீட்டுக்குள் இயேசு பிரவேசிக்க விரும்புகிறார். ஒருவேளை பிசினஸ்ல ஏற்பட்ட தோல்வியின் நிமித்தமாய், நஷ்டத்தின் நிமித்தமாய் சமாதானத்தை இழந்திருக்கிறீங்களா? இன்னைக்கு உங்க வீட்டில் அவர் தங்கி, உங்க பிசினஸ்ல அவர் தங்கி இழந்த சமாதானத்தை அவர் திரும்ப அவர் கொடுக்க போகிறார். நீங்க எழுதியிருக்கிற பரீட்சையில தோல்வி அடைஞ்சு சமாதானத்தை நீங்க இழந்திருக்கிறீங்களா?
இன்னைக்கு உங்க வீட்டுக்குள் இயேசு வர விரும்புகிறார். மறுபடியும் அந்த எக்ஸாம்ல 100% மார்க்கை தந்து உங்களை தலை நிமிர்ந்து நிற்க பண்ண போகிறார். இழந்த சமாதானத்தை ஆண்டவர் திரும்ப கொடுக்க போகிறார். ஒன்றே ஒன்று நீங்கள் செய்ய வேண்டியது, இயேசுவே என் வீட்டுக்குள் நீர் வாரும் என்று அவரை இந்த நிமிஷம் நீங்க அழைக்கும் போது அவர் உங்கள் வீட்டுக்குள் வருவார். அவர் உங்கள் அருகில் உட்காருவார், உங்களோடு போஜனம் பண்ணுவார். நீங்களும் அவரோடு போஜனம் பண்ணுவீர்கள். இழந்து போனதை அவர் திரும்ப கொடுப்பார். இழந்து போன சந்தோஷத்தை அவர் திரும்ப கொடுப்பார். இழந்து போன நிம்மதியை ஆண்டவர் திரும்ப கொடுப்பார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இழந்து போன சந்தோஷத்தை, இழந்து போன சமாதானத்தை அவர் திரும்ப தருவார். குறிப்பிட்ட மாதங்களுக்கு முன்பாக சகோதரி எஸ்தர் அப்படிங்கிற சகோதரியை சந்திக்க கர்த்தர் ஒரு தருணம் கொடுத்தார். கொரோனா காலகட்டத்திலே அவர்களுடைய கிராமத்தை விட்டுவிட்டு வேலை இல்லை என்று சொல்லி திருப்பூர் அவிநாசியிலே போய் கணவன் மனைவியாய் வேலைக்கு சேர்ந்தார்கள். பிள்ளைகளை அங்கே இருக்கிற ஒரு ஸ்கூல்ல அவர்கள் அட்மிஷன் போட்டார்கள். தொடர்ந்து நன்றாக போய்கொண்டிருந்தது. கடன்கள் அடைபட்டது. அவர்கள் வேலையை பெருசாக எண்ண ஆரம்பித்தார்கள். ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவரை தேடுகிறதை விட்டு விட்டார்கள். குடும்பம் ஜெபம் பண்ணுகிறதை விட்டு விட்டார்கள். தனி ஜெபம் பண்ணுகிறதை விட்டு விட்டார்கள். வேதம் வாசிக்கிறதை விட்டு விட்டார்கள். ஆண்டவரை தேடுகிறதையே விட்டு விட்டார்கள். பிள்ளைகள் எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே செல்போன் பார்க்க ஆரம்பித்தார்கள். பிள்ளைகள் எல்லாரும் டிவி பார்க்க ஆரம்பித்தார்கள். குடும்பத்தில் ஒரே சண்டை, குடும்பத்தில் ஒரே சமாதான குறைவு, எப்பயுமே பிரச்சனைகள் தாண்டவமாடினது. இப்பொழுது அந்த சகோதரி பில்லி சூனிய கட்டினால் பாதிக்கப்பட்டார்கள். ஒரு மை நிமித்தமாக பாதிக்கப்பட்டார்கள். படுத்த படுக்கை ஆனார்கள். சரீரத்தில் ஒரே எரிச்சல் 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 தாங்க முடியாமல் கொடங்கொடமாக எண்ணெயை ஊத்தி தடவுவார்கள் பிள்ளைகள், கணவன். அப்பைய அந்த எரிச்சல் போகவே போகாது. உடம்பெல்லாம் திடீரென்று ஒரு அரிப்பு வரும். அதுக்கு ஓட்டை எடுத்து சுரண்டுகிறது போல கையில் கிடைக்கிறதை எடுத்து எல்லா இடத்துலையும் சுரண்டுவார்கள். ஆனால் அந்த அரிப்பு நிற்காது. எத்தனையோ ஹாஸ்பிட்டலில் ஸ்கேன், எத்தனையோ எக்ஸ்ரே, எத்தனையோ மருத்துவமனைகள் ஏறி இறங்கிட்டாங்க. சித்த வைத்தியம், கோமியாபதி, எல்லா வைத்தியங்களும் பார்த்தாயிடுச்சு. கடைசி இப்ப 4 லட்சம் ரூபாய் செலவழித்து முடித்துவிட்டு எதிலும் ஒரு புரோஜனமும் இல்லை, படுத்த படுக்கையாகிவிட்டார்கள். இப்பொழுது தங்களுடைய தாய் வீடு இங்கே கிருஷ்ணன் கோவிலுக்கு அருகில் ஸ்ரீவில்லிபுத்தூர் தாலுகாவிலே அவங்களுடைய வீடு இருந்தது. அந்த வீட்டில் வந்து பெற்ற தாய் தகப்பன் பக்கத்திலிருந்து பிள்ளையை பார்க்க ஆரம்பித்தார்கள். இப்போ இந்த எஸ்தர் அவங்களோட பிள்ளைகள் அவிநாசியில் தனியாக படித்தாங்க. அப்பா வந்து டிராவல் பஸ் ஓட்டுறவர். இப்போ பிள்ளைகள் தனியாய், கணவன் தனியாய், இப்பொழுது எஸ்தர் அவங்க தனியாய். இப்பொழுது பயங்கர சோதனை.
பயங்கர அழுகை, பயங்கர கண்ணீர், படுத்த படுக்கை. அப்பதான் ஆண்டவரை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தார்கள். இயேசுவே என் வீட்டிற்குள் வாரும். ஐயோ, சமாதானத்தை இழந்துட்டோம், நிம்மதியை இழந்துட்டோம், ஐக்கியத்தை இழந்துட்டோம், இப்ப பிரிந்திருக்கிறோம். இயேசுவே எப்படியாவது என்னை குணமாக்கும் என்று கதற ஆரம்பித்தார்கள். அந்த சூழ்நிலையில் தான் கர்த்தர் என்னை அந்த இடத்திற்கு அழைத்து கொண்டு போனார். அழைத்து கொண்டு போன அந்த நிமிஷமே அவர்கள் வீட்டில் ஜெபிக்க ஆரம்பித்தேன். கர்த்தர் அந்த சகோதரியின் பேரில் எழுதப்பட்ட எல்லா பில்லி சூனியங்களை, மாந்திரீக வல்லமைகளை கர்த்தர் அழித்தார். 2 குடம் வாந்தி எடுத்தார்கள். வாந்தியிலே எல்லா மருந்தும் எல்லா மையும் வெளியே வந்தது. நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்று நினைக்கிறேன். சரீரத்தில் இருந்த அந்த அரிப்பு மாற ஆரம்பித்தது. ஒரு 3 ஆவி பெயர் சொல்லி வெளியே போனது. 3 விதமான ஆவி வெளியே போனது. உடனே சரீரத்தில் இருக்கிற எரிச்சல் நின்றது, பொட்டத்தில் இருக்கிற வலி நின்றது, நெஞ்சில் இருக்கிற வலி மாறினது. உடனே படுத்த படுக்கையா இருந்த அந்த சகோதரி எழும்பி முதல் நாளிலே உட்கார்ந்தார்கள். இப்பொழுது எல்லா இடத்துக்கும் போறாங்க. இப்ப எல்லா இடத்துக்கும் பைக்ல டிராவல் பண்றாங்க. இப்ப எந்த வலியுமே இல்லை. இயேசு அந்த வீட்டுக்குள் பிரவேசித்ததன் நிமித்தமாக அந்த வீட்டுக்குள் சந்தோஷம் வந்தது. இழந்த சந்தோஷத்தை கர்த்தர் அந்த சகோதரிக்கு கொடுத்தார். இழந்த சந்தோஷத்தை அவர்கள் பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுத்தார். இப்ப அவங்க பிள்ளைகள் செல்ல தூக்கி போட்டுட்டாங்க. இப்ப அவங்க பிள்ளைகள் டிவி பார்க்கறத விட்டுட்டாங்க. இப்ப கர்த்தரிடத்துல அவர்கள் முழங்கால் படியிட்டு ஜெபிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இன்னைக்கு குடும்பமே அவங்க சாட்சியா இருக்கிறார்கள். எஸ்தருக்கு கர்த்தர் இழந்த சந்தோஷத்தை கொடுத்தது போல, எஸ்தர் குடும்பத்துக்கு கர்த்தர் இழந்த சந்தோஷத்தை கொடுத்தது போல, இன்னைக்கு உங்கள் குடும்பத்துக்கு அவர் இழந்த சந்தோஷத்தை அவர் கொடுக்க போகிறார். உங்கள் வீட்டுக்குள் அவர் பிரவேசிக்க போகிறார். இருந்த இடத்துல கண்களை மூடி ஜெபம் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தினால் நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஒரு பிசினஸ் செய்கிற ஒரு சகோதரியை கர்த்தர் காண்பிக்கிறார். உங்களுடைய பிசினஸ்ல நிறைய உண்மையானவர்கள் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் இப்பொழுது வெளியிலே போய் அவர்கள் தனி பிசினஸ் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். பலர் உங்க கையில உண்மையா வேலை செஞ்சவங்க எல்லாம் போயிட்டாங்க. இப்பொழுது உங்களுடைய பிசினஸ் தளம் வெறுமையாய் காணப்படுகிறது. இந்த தீபாவளி போனஸை வாங்கிட்டு அவர்கள் கடந்து போயிட்டாங்க. இப்போ உங்க பிசினஸை நடத்த முடியுமா, இல்ல பிசினஸை நடத்த முடியாதா, இனிமே இந்த பிசினஸை மூட வேண்டியதா அப்படி என்கிற சூழ்நிலையில இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் பிசினஸுக்குள் இயேசு வர விரும்புகிறார். இயேசுவே என் பிசினஸுக்குள் நீர் வாரும் என்று சொல்லும்போது அவர் உங்கள் பிசினஸுக்குள் வருவா. இழந்த லேபரை கர்த்தர் திரும்ப தருவா. உங்க பிசினஸை கர்த்தர் துளிர்க்க பண்ணுவா. உங்க பிசினஸை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். நன்றின்னு சொல்லுங்க, நன்றின்னு சொல்லுங்க. பில்லி சூனிய கட்டினால், மாந்திரீக கட்டினால் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு சகோதரி கட்டில இருந்து படுத்த படுக்கையாய் நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இன்னைக்கு இயேசு உங்க வீட்டுக்கு வெளியில் நிற்கிறார். இயேசுவே என் வீட்டிற்குள் வாரும் என்று சொல்லுங்க. இப்பொழுது அவர் உங்க வீட்டுக்குள் வர விரும்புகிறார். ஒன்றே ஒன்று, இயேசுவே என்னிடத்தில் இருக்கிற பாவத்தை எல்லாம் நான் ஆண்டவரே சிலுவையில் தொங்குகிற இயேசுவின் மேல் நான் வைக்கிறேன். இனிமேல் நான் பாவம் செய்ய மாட்டேன். இனிமேல் நான் பரிசுத்த வாழ்வு வாழ விரும்புகிறேன். என்னை குணமாக்கும் என்று நீங்க சொல்லும் போது இயேசு உங்கள் அருகில் வந்து நிற்கிறார். அவர் அவருடைய கரத்தை உங்கள் மீது வைக்கிறார். உங்களுடைய பில்லி சூனிய வல்லமை இப்பொழுது அழிக்கப்படுகிறது. மாந்திரீக வல்லமை அழிக்கப்படுகிறது. மை மருந்து அழிக்கப்படுகிறது. அனுப்பப்பட்ட ஆவி இப்பொழுது பாதாளத்துக்குள் போகிறது. இப்பொழுது ஒரு கருப்பு உருவம் உங்க படுத்த படுக்கையாய்க்கு வைத்திருக்கிறது. இப்பொழுது அந்த உருவம் உங்களை விட்டு விலகி போகிறது, பாதாளத்துக்கு போகிறது. நன்றின்னு சொல்லுங்க, நன்றின்னு சொல்லுங்க. இப்ப எழும்பி பாருங்க, உங்களால எழும்ப முடியும். இப்ப நின்னு பாருங்க, இப்பொழுது உங்களால நிக்க முடியும். இப்ப நடந்து பாருங்க, இப்ப நடக்க முடியும். உங்க கைகளை அசைத்து பாருங்க, இப்பொழுது அசைக்க முடியும். நன்றி அப்பா. நெஞ்சு பகுதியில் எரிச்சலோடு ஒரு சகோதரி பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்பொழுதே கர்த்தருடைய கரம் இப்பொழுது உங்களை தொடுகிறது. இப்பொழுதே கர்த்தர் உங்கள் நெஞ்சு பகுதியில் இருக்கிற எரிச்சலை கர்த்தர் மாற்றுகிறார். நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. ஒரு வலது கன்னத்துல ஒரு குஷ்டம் போல வெள்ளை தழும்பு காணப்படுகிறது. இப்பொழுதே கர்த்தருடைய ரத்தம் அந்த வெள்ளை தழும்பிலே தெளிக்கப்படுகிறது. இப்பொழுது அந்த வெள்ளை தழும்பு மறைகிறது, நார்மல் தோலாக மாற்றப்படுகிறது. நன்றி சொல்லுங்க. இயேசுவே என் வீட்டிற்குள் வாரும், என் வீட்டிற்குள் வந்து தங்கும், என்னை ஆசீர்வதியும், என்னை குணமாக்கும், என்னை ரட்சியும், என்னை விடுவியும், என்னை பலப்படுத்தும் என்று நீங்க கேட்கும் போது இப்பொழுதே அவர் உங்கள் வீட்டுக்குள் பிரவேசிக்கிறார். பலவீனங்கள் மறைகிறது, துக்கங்கள் மாறுகிறது, சந்தோஷம் உண்டாகிறது. நன்றி. பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.